ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். ஓகே காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னும் ஒரு சில வினாடிகள் கொஞ்சம் நாங்கள் வெயிட் பண்ணுவோம். ஓகே, இன்றைக்கி வந்து நாங்கள் motivation Magnet ஊடாக்க பரீட்சை அதை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி சொல்ல போகிறோம். அதே மாதிரி உண்மையில் இந்த செஷன் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது மட்டும் இல்லை, இனி வரும் காலங்களில் ஒரு exam அப்படின்றதுல நீங்கள் ஈஸியாக எழுத போகிறீங்க அப்படின்ட்டு இந்த இடத்துல சொல்லலாம். குயிக்காக எல்லோரும் வந்து இந்த motivation Magnetஐ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு, அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்ஸ் ஆகிக்கலாம், அவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அதோட உங்களோட கமெண்ட்டே போடுங்க, இது எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குது, இந்த செஷன் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா, அடுத்து வந்து உங்களுக்கு என்ன செஷன் அடுத்தது உங்களுக்கு வேணும் அப்படின்றத போடுங்க. கண்டிப்பாக வழங்குறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ரைட், ஓகே, இன்னும் ஒரு சில வினாடிகள் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். ஏன்னா நிறைய பேர் காத்து கொண்டிருக்கிறாங்க இந்த நேரத்துக்காக. எங்களோட வாட்ஸ்அப் சேனல், வாட்ஸ்அப் குரூப்பில் நாங்கள் லிங்கை ஷேர் பண்ணிக்கிறோம். அவங்களும் எல்லாரும் ஆர்வத்தோடு இருக்கிறதுனால கட்டாயமாக ஒரு சில வினாடிகள் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். ரைட், ஓகே ஓகே கமெண்ட் போடுறீங்க, வெயிட்டிங், சூப்பர். ரைட், ஓகே, இப்போ நாங்கள் செஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அதாவது இன்றைக்கி நிறைய பேருக்கு எக்ஸாம்டாவே ஒரு ஃபீவர் ஆயிக்கணும். exam அப்படின்றதுல வந்து எங்களுக்கு ஒரு பயமாயிக்கும். சில பேருக்கு பயம்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு வந்து எக்ஸாம்டாவே எங்களுக்கு எதுவுமே மனசில் பதியுதில்லை, எல்லாம் மறக்கிற ஃபீலிங் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மைக்குமே நாங்கள் exam அப்படின்றது ஒரு பரீட்சை அப்படின்னு சொன்னால் ஒரு பயப்படுற ஒரு விஷயம் ஒன்று இல்லை அப்படின்றத நாங்கள் ஃபஸ்ட்டில் மனசுக்கு எடுக்கணும். ரைட் தானே? ஏன் அப்படின்னு சொன்னால் பரீட்சை என்பது ஒரு பகுதி மட்டும்தான். அது வந்து உங்களோட உங்களோட மதிப்பு, அதாவது இது வந்து மதிப்பெண்களை வச்சு உங்களை நிர்ணயிக்கிற ஒரு விஷயம் இல்லை. நீங்கள் படித்த பாடத்தில் நீங்கள் எவ்வளோ படிச்சுக்கிறீங்க, என்ன மாதிரி உங்களுக்கு புரியுது, அதுக்கான ஒரு அனலைஸான ஒரு சிஸ்டம் தான் இந்த exam. அதுக்கு நாங்கள் பயமாக இல்லாமல் இதை வந்து நாங்கள் எப்படி செய்யணும்டா, எங்களோட படிப்பை நாங்கள் பயமாக அதை ஒரு ஒரு ஒர்க்காக அப்படி பார்க்காம அதை ரசித்து நாங்கள் செய்யணும். எங்களோட கல்வி அப்படின்றது ஒரு பயணமாக அழகான முறையில் நாங்கள் ரசித்து செஞ்சோம்டா எங்களுக்கு பயமும் வராது. அதே மாதிரி எங்களுக்கு ஆர்வம் வந்து கூடும், படிக்கிறதுக்கான இன்ட்ரெஸ்ட் வந்து கூடும். ஏன்டா இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சின்ன பிள்ளைங்க இருக்கிறாங்க இல்லையா, அதாவது இதில் நிறைய இந்த மைண்ட்ஃபுல் மேஜிக் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறீங்க. இதில் என்ன என்ன செய்கிறேன்டா, நிறைய கேம்ஸ் பார்ப்பீங்க, நிறைய காட் கார்ட்டூன் பார்ப்பீங்க. ஆனால் அது வந்து கண்டிப்பாக பார்க்கக்கூடாத ஒரு விஷயம். பட் நீங்கள் ஏன் பார்க்குறீங்க? நீங்கள் ரசித்து பார்க்குறீங்க. ரசித்து பார்க்குறதுனால அது உங்களுக்கு பிடிக்குது, அதனால் உங்களுக்கு அது மனசில் பதியுது. இப்போ நீங்கள் ஒரு கார்ட்டூனை வந்து இந்த கார்ட்டூனோட பேரை சொல்லி இந்த கார்ட்டூனை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்டா நீங்கள் எல்லாரும் அழகாக அந்த கார்ட்டூனை சொல்லுவீங்க. அதில் என்ன வந்துச்சு, எப்படி விளையாடினாங்க, என்ன கேம்ஸ் இருந்துச்சு, எதில் நீங்கள் வின் பண்ணீங்க அப்படின்னு எல்லா முறைகளுமே நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் படிப்புன்றதை வந்து நீங்கள் ரசித்து படிக்க படிக்கிறீங்க இல்லை, அதனால் அது மனசில் நிற்குதும் இல்லை. ரைட்டா? அதனால் நாங்கள் எப்பயுமே படிப்பை படிப்பாக பார்க்காம அது ஒரு பயணம், ஒரு ரசித்து ஒரு நேச்சரோட ஈகத்தில் இவனுக்கு எங்களுக்கு எவ்வளோ டைம் அழகாக ஸ்பெண்ட் ஆகுது யோசிச்சு பாருங்கள். அது மாதிரி நாங்கள் ஒரு அழகான ஒரு பயணமாக தான் படிப்பை பார்க்கணும். ரைட், ஓகே. முதலாவது விஷயம் நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு வந்து இந்த பரீட்சை அப்படின்றத நீங்கள் ஒரு பயமாக கண்டிப்பாக எடுக்கவே கூடாது. அந்த இடத்துல ஒரு டென்ஷனும் தேவையில்லை. ஏண்டா நீங்கள் படிக்க போகிற அந்த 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 exam ஹாலை வந்து ஒரு காட்சியாக ஃபஸ்ட்டில் பாருங்கள். அந்த காட்சியாக பார்த்து அதில் எழுதுகிற மாதிரி கொஞ்சம் ஃபீல் பண்ணி பாருங்கள். அது உங்களுக்கு மைண்டில் வந்து செட் ஆகிடும். ரைட் தானே? ரைட். முதலாவது விஷயம் நான் சொல்ல போகிறது, நீங்கள் படிக்கிற அந்த இடம் வந்து exam ஆயிக்கலாம், இல்லை நீங்கள் வளமையாக படிக்கிற இடம் ஆயிக்கலாம், எது எப்படின்றாலும் நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கேண்டு ஒரு படிக்கிறதுக்கான ஒரு இடம் ஒன்று நீங்கள் செட் பண்ணிக்கொள்ளணும். இன்றைக்கி நிறைய பேர் என்ன தெரியுமா செய்வாங்க, படிக்கிறது வந்து பெட்டில் படிப்பாங்க, உட்காந்து நில நிலமுள்ள அவங்களுக்கு விருப்பம் மாதிரி ஒவ்வொரு இடத்துல படிப்பாங்க. பட் படிப்புக்கு வந்து நீங்கள் ரெஸ்பெக்ட் கொடுத்து அதுக்கு ஒரு அழகான ஒரு இடம் ஒன்று நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். அதை ஒரு அழகாக நீட்டாக ஒரு டேபிள் வச்சு அதுக்கு வந்து அழகான பெண்களை வச்சு புக்ஸை வச்சு, ஸோ அதை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸ் வந்து கிடைக்கணும். ரைட்டா? அதை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து மைண்ட் ரிலாக்ஸ், படிக்கிறதுக்காக தூண்டணும். அதோடு வந்து ஒரு காற்றோட்டம் உள்ள ஒரு பகுதியாக அந்த இடத்துல நீங்கள் வச்சுக்கொள்ளணும். இப்போ நாங்கள் பார்த்தோம்டா நிறைய பிள்ளைகள்ட வந்து எப்படி நடக்கும்டா, ஸ்டூடெண்ட் படிக்கிற இடம் வந்து ஒரு ஒரு க்ளீனிங்கே இல்லாமல் இருக்கும். அடுத்தடுத்த சப்ஜெக்ட் அதுக்கு மேலே அதுக்கு மேலே போட்டு வச்சுருப்பாங்க. பென்சில் சீவினது அது இதுன்னு ஒரு க்ளீனிங் ஒன்று இல்லாத ஒரு இடமா இருக்கும். கண்டிப்பாக அப்படி இருக்கும்போது மனசில் பதியாது. அந்த இடத்துக்கு போகிறதுக்கு உங்களுக்கு வெறுப்பாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் படிக்கக்கூடிய இடத்த வந்து க்ளீனாக வச்சுக்கோங்க. அதனால நான் சைக்காலஜிக்கல் ரீதியாக சொல்கிறாங்க, ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு முப்பது வீதம் வந்து நாங்கள் க்ளீனாக அந்த இடத்த வச்சோம்டா எங்களுக்கு முப்பது வீதம் ஃபோக்கஸ் வந்து அதிகரிக்குமா. அப்போ இப்போ யோசிச்சு பாருங்கள், இப்போ நிறைய பேர் வந்து பெட்டில் படிக்க போவாங்க. பெட்டுக்கு தான் கொண்டு டேபிள் மாதிரி எல்லாம் கொண்டு போய் வச்சு அங்கேயே படிப்பாங்க. அந்த இடத்துல படுத்தா சாரி படித்தா இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இடம் எதுக்கு நாங்கள் யூஸ் பண்ணுவோம்? பெட் வந்து ரிலாக்ஸ், தூங்குறதுக்காக. அப்போ அந்த இடத்துல நாங்கள் படிப்பை வந்து கொண்டு போய்ட்டு அந்த இடத்துல வந்து படிக்க போனால் அங்கே தூக்கம் வருமா படிப்பு வருமா? எதை நீங்கள் சாய்ஸ் பண்ணுவீங்க? யோசிச்சு பாருங்கள். அப்போ அந்த இடத்துல உங்களுக்கு வந்து தூக்கம் தான் வரும். ஏன்னா நாங்கள் தூங்க போகிற இடம். அதனால் எப்பயுமே பெட்டு பெட்டை வந்து படிக்கிறதுக்கு யூஸ் பண்ணாதீங்க. அது தூங்குறதுக்காக மட்டும்தான். ரைட்டா? Right, okay. அதோட வந்து நாங்கள் பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டில் எங்களுக்கு அந்த டேபிள் வைக்கலாம், நீங்கள் படிக்கிற இடம் வைக்கலாம். அதை ஃபிக்ஸடாக ஒரு இடம் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணி அந்த இடத்த நீங்கள் க்ளீனாக வைக்கணும், ஒரு வாசனையாக வைக்கணும். அடுத்து உங்களோட புக்ஸ் எல்லாம் அங்கே இங்கேன்னு போட்டு இல்லாமல் ஒரு ரிலாக்ஸாக அழகாக அதை அடுக்கி நேர்த்தியாக அப்படி வச்சா உண்மைக்குமே ஒரு மைண்ட் அளவில் ரிலாக்ஸ் கிடைக்கும். ரைட் தானே? ரெண்டாவது வந்து திட்டமிடல், பிளானிங் ஒன்று இருக்கணும். நிறைய பேருக்கு ஒரு பிளானிங் ஒன்றே இல்லை. ஒரு நாளைக்கு வந்து அதை செய்வாங்க, இன்னொரு நாளைக்கு இதை செய்வாங்க, அப்படி ஒரு பிளானிங் ஒன்று இல்லாமல் இருக்கும். இந்த இடத்துல கண்டிப்பாக ஒரு பிளானிங் ஒன்று உங்களுக்கு இருக்கணும். அப்படின்ட்டு எப்படி பிளானிங், அது என்ன மாதிரி பண்ணுறது அப்படின்ட்டு நான் சொல்கிறேன். இப்போ நாங்கள் எக்ஸாம்பிள் ஒரு நாளைக்கு ரெண்டு லெசன் படிக்கிறோம்டா, அதில் வந்து ஒரு ஒரு சப்ஜெக்ட் அப்படியே நீங்கள் எடுக்கிறது. ரெடியா? ரைட்டா? ஒரு புக்கில் ஒரு பக்கத்தை அப்படியே எடுக்கிறது. அந்த புக்கில் இப்போ நாங்கள் ஒரு புக்கில் முழுமையான வரக்கூடியதில் நாங்கள் நோட்ஸ் எடுக்கலாம். இப்போ வந்து இலக்கங்கள் தந்திக்கும், சொற்கள் தந்திக்கும். அந்த இலக்கங்கள் அந்த நோட்ஸை நாங்கள் எடுத்தோம்டா அந்த பகுதியில் அந்த பகுதியிலேயே நாங்கள் கேள்வி கேட்டுக்கொள்ளலாம். இது வந்து எத்தனையாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது, ரைட்டா? அதுக்கு ஒரு ஹிஸ்ட்ரி ஒண்டிக்கும், யாரால் ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்ற அந்த ஒன் பாயிண்டில் நாங்கள் எழுதினோம்டா கண்டிப்பாக நாங்கள் ஒன் பேஜை ரீட் பண்ணணும்னு இல்லை. அந்த இடத்துல அந்த நோட்டை நீங்கள் மீட்டல் பார்த்தாவே தாராளமாக அது மனசில் பதியும். அதனால் நீங்கள் எல்லாத்தையும் லாஸ்ட்டுக்கு நிறைச்சி கொள்ளாமல் ஒரு நாளைக்கு ரெண்டு சப்ஜெக்ட் எடுங்க, மைண்டுக்கு எடுத்து படிங்க, ஒரு பக்கத்தை ஃபுல்லாக ஃபில் பண்ணுங்கள், அதோடு வந்து நோட் எடுங்க. இது உங்களுக்கு மனசில் குயிக்காக பதியும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், கட்டாயமாக உங்களுக்கு பதியக்கூடியதாக இருக்கும். ரைட் தானே? அடுத்தது வந்து இப்போ ஒன்றாவது சொல்லிட்டேன், ரெண்டாவது சொல்லிட்டேன், மூணாவது சொல்ல போகிறேன். அதுக்கு முந்தி எங்களோட யூடியூப் சேனலை motivation Magnet யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நிறைய பேர் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. பட் அந்த சப்ஸ்கிரைப் அப்படின்றத பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கான நிறைய விஷயங்கள் இது போல் உங்களுக்கு செஷன் வடிவில் தரலாம். ரைட்டா? நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துட்டு இருக்கும் போது நாங்கள் எதுவுமே உங்களுக்கு போடுறது வராது. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த விஷயம் யாருக்கெல்லாம் போகணுமோ அவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ரைட், ஓகே. மூணாவது சப்ஜெக்ட் பார்ப்போம். ரெடி தானே? Okay, right. மூணாவது சப்ஜெக்ட் எப்படின்னு சொன்னால், நாங்கள் படித்ததை வந்து எங்களோட இப்போ ஒரு செஷன் படிச்சிருப்போமே, அந்த சப்ஜெக்டை இன்னொருத்தருக்கு வந்து நீங்கள் டீச் பண்ணுங்கள். எப்படி டீச் பண்ணுங்க அப்படின்டா, நீங்கள் வந்து இன்னொருத்தருக்கு சொல்கிற மாதிரி நீங்கள் படித்த ஒரு விஷயத்த இன்னொருத்தருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணால் எப்படி சொல்லுவீங்க? ஆ, அப்படி நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணி பார்க்கணும். அப்படி எக்ஸ்பிளைன் பண்ணி பார்க்கும்போது அந்த இடத்துல சைக்காலஜிக்கல் ரீதியாக சொல்கிறாங்க, நினைவாற்றல் அதிகரிக்கும் அப்படின்ட்டு. ஏன்னா நாங்கள் இன்னொருத்தருக்கு சொல்லக்குள்ள ஒரு எஃபர்ட் போட்டு மனசுக்கு எடுப்போம். ஏன்னா இது அவங்களுக்கு எப்படி புரியும், இதை சொன்னால் எப்படி எக்ஸ் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படின்ற மெத்தடை யோசிக்கும் போதே எங்களோட மனதில் அது வந்து பதிஞ்சிடும். அதனால் இன்னொருத்தருக்கு சொல்கிறதுக்கான முயற்சியை நாங்கள் செய்யும் போது அதோட நினைவாற்றல் எங்களுக்கு அதிகரிக்கும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல இன்னொருத்தருக்கு டீச் பண்ண முடியுமா, நீங்கள் படித்ததை வந்து இன்னொருத்தருக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா அப்படின்ட்டு பாருங்கள். அதுக்காக இப்போ நீங்கள் யோசிக்கலாம், நாங்கள் படித்ததை இன்னொருத்தர் எக்ஸ்பிளைன் பண்ணுற அளவுக்கு யார் எங்கள்கிட்ட வர போகிறாங்க அப்படின்னு. அதுதானே உங்களோட கேள்வி. Right, okay. அது வந்து நீங்கள் உங்கள்கிட்ட ஒரு சேர் உண்டிக்குன்னு வைப்போமே, சும்மா ஒரு நஃபராக நினச்சிக்கோங்க, ஒரு ஸ்டூடெண்ட்டாக நினைங்க. உங்கள்கிட்ட யாருமே ஒருத்தர் மனிதன் தான் வந்து உட்காரணும் இல்லை, ஒரு பொருளை இருந்தாலும் பரவாயில்ல, அதை ஒரு மனிதனாக நினச்சி நீங்கள் பேசலாம். இப்போ நாங்கள் இன்றைக்கி என்ன படிக்க போகிறோம்டா இப்படி அப்படின்னு சொல்லி அந்த விஷயங்களை சொன்னீங்கன்னா உண்மைக்கே உங்களுக்கு அந்த எக்ஸ்பிளைன் மெத்தட் வந்து உங்களுக்கு நிறைய ஞாபகமூட்டல் ஏற்படுத்தும். ரைட் தானே? இது உங்களுக்கு புரிஞ்சிச்சா? ரைட். அடுத்தது நாலாவது விஷயம். நாலாம் நாலாவது விஷயம் எப்படின்டா, எங்களுக்கு வந்து மனசில் பதிஞ்சிச்சா இல்லையா அப்படின்ற ஒரு பயம். exam வரக்குல எல்லாத்துக்கும் ஒரு மனசில் ஒரு பயம் உண்டிக்கு. அந்த பயத்தை நாங்கள் எப்படி எப்படி இல்லாமாக்கணும்டா, exam வருதுண்டா அதை நாங்கள் இப்போ படிச்சுட்டோமா, அந்த எடு படித்த விஷயத்த நீங்களே ஒரு exam வச்சு மீட்டி பார்க்கணும். நீங்களே அதை வச்சு இப்போ படித்த கொஞ்சத்துக்கும் நீங்களே ஒரு கேள்வி கேட்கலாம். இது எத்தனை ஆண்டு வந்தது, எத்தனை ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது, எப்படி உருவாக்கப்பட்டது, யாரால் உருவாக்கப்பட்டது, இப்படி கேள்விகளை நீங்கள் கேட்டு நீங்களே exam அதுக்கு தயாரித்து கொண்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக மறக்காது. அடுத்து வந்து exam டெக்கில் மனசுக்கு கட்டாயம் எடுங்க. நீங்கள் எழுதக்கூடிய அந்த லொக்கேஷனை மனசில் நினச்சி பாருங்கள்.
ரைட்டா? எக்ஸாம்டா இப்படி தானே. ஏன்னா நாங்கள் போனோடனே அந்த ஹோல் வந்து அதில் போய் உட்காந்தோடனே tick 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 என்ன சத்தம் வச்சுட்ட அந்த சத்தம் எங்களோட மனசில் கேட்கும் போதே எங்களோட ஹார்ட் பீட் வந்து கூடும். அதெல்லாம் சும்மா ஜஸ்ட் நினச்சி பாருங்க. ஒரு என்ஜாயாக exam ஹாலுக்கு போகிறேன், நார்மலாக எழுதுறேன், எங்களோட பேர் எழுதுகிறோம், ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்படி கொஞ்சம் நினச்சி பார்த்தீங்கன்னா, அந்த விஷுவல் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஆல்ரெடி நான் வந்த ஒரு இடம் தானே அப்படின்ற ஒரு ஃபீல் தான் வரும். அப்போ இந்த இடத்துல நீங்கள் கட்டாயமாக அந்த சூழல், பரீட்சைக்கான அந்த லொக்கேஷன், அந்த சூழலை கட்டாயம் நினச்சி பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் படித்த விஷயத்த திரும்ப திரும்ப எழுதி பாருங்கள். நீங்களே கேள்வி கேட்டு நீங்களே எழுதி பாருங்கள். ரைட் தானே? இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரெண்டாவது விஷயம் வந்து என்னன்னு சொன்னால், அதாவது அஞ்சாவது, ரைட்டா? இப்போ நாங்கள் நாலாவது நாலாவது படிச்சிட்டோம். இப்போ அஞ்சாவது விஷயம் அப்படின்னா படிப்பை வந்து எப்பயுமே ஒரு பயணமாக தான் பார்க்கணும். அதை நான் ஆரம்பத்துலேயும் சொன்னேன். ரைட்டா? எப்பயுமே அது வந்து என்ஜாய். நாங்கள் வந்து எங்களோட லைஃப்பில் வந்து வெரி இம்பார்ட்டண்டான ஒரு சப்ஜெக்ட். அதில் நாங்கள் அலட்சியமாக இருந்தோமா ஒரு கட்டத்தில் நாங்களே ஃபீல் பண்ணுவோம். அதனால் நாங்கள் அந்த விஷயத்த எப்பயுமே ஒரு அதை வந்து புரிஞ்சு அதை தெரிஞ்சு அது எங்களோட லைஃப்பில் இம்பார்ட்டன்ட், அதில் தேவை எங்களுக்கு ஈக்கி அப்படின்னு படித்தோம்னா கண்டிப்பாக எங்களுக்கு மறக்காது. யோசிச்சு பாருங்கள். இப்போ நாங்கள் நிறைய விஷயங்கள் எங்களோட லைஃப்பில் செய்கிறோம். ஆனால் நாங்கள் தேவைக்கு செய்கிறோமா இல்லாட்டி வந்து எங்களுக்கு அதில் ஆசைக்கு செய்கிறோமான்னு பார்க்கணும். ஆசைன்ட்டு அது காலப்போக்கில் மறைஞ்சிடும் இல்லையா? ஆனால் தேவைக்கு செஞ்சால் அதில் தேவை எவ்வளோ பொறுமதியானதுன்றது எங்களுக்கு தெரியும். அதனால் நீங்கள் எப்பயுமே படிக்க போகும்போது எங்களோட லைஃப்பில் அது இம்பார்ட்டன்ட், எங்களுக்கு வந்து படிப்பில் மட்டும்தான் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும், அது மட்டும்தான் எங்களோட லைஃப்பை சேஞ்ச் பண்ணும் அப்படின்ற அந்த எண்ணமே, பாசிட்டிவான அந்த எண்ணமே எங்களுக்கு வந்து நிறைய நினைவாற்றலை மட்டும் இல்லை, படிக்கக்கூடிய ஒரு ஆர்வத்தை எங்களுக்குள்ளே ஏற்படுத்தும். ரைட் தானே? அடுத்தது வந்து நாங்கள் பார்த்தோம்னா எங்களோட மனசு வந்து இப்போ நாங்கள் எக்ஸாம்பிள் நீங்கள் பரீட்சைக்கு இருபத்தஞ்சி நிமிஷம் படிக்கிறீங்கன்னு வைப்போமே. இப்போ நீங்கள் இருபத்தஞ்சி நிமிஷம் படிக்கிறீங்க. அப்போ அந்த படிக்கிற அந்த இருபத்தஞ்சி நிமிஷத்தில் நீங்கள் அஞ்சு நிமிஷம், அதாவது five minutes twenty five minutes படிக்கிறீங்க, ஃபைவ் மினிட்ஸ் வந்து ரெஸ்ட் எடுக்கிறீங்க. ரெஸ்ட் எடுக்கிறேன்டா எப்படி? கொஞ்சம் அந்த இடத்த விட்டு எழும்பி போயிட்டு ப போகலாம் வெளியே வெளியே கொஞ்சம் வானத்தை பார்த்துட்டு வாங்க. அப்படி இல்லாட்டி கொஞ்சம் அம்மா கிச்சனில் பார்த்துட்டு வாங்க. இல்லாட்டி உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த செஞ்சுட்டு வாங்க. அப்படி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பிரேக் எடுத்தால் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களோட மனசு வந்து சலிப்பு எடு ஏற்படாது. அந்த உங்களோட மனசு எப்படின்னா ஒரு எனர்ஜி ஆயிக்கும். ஏன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே ஒரு பிரேக் எடுக்க போகிறேன், அதுக்குள்ளே இதை முடிச்சிடுவோம் அப்படின்றதுனால ஒரு எனர்ஜி ஆயிக்கும். அந்த இடத்துல நீங்கள் என்ன செய்யணும்டா, டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஒர்க் பண்ணுறீங்க, படிச்சுறீங்க, ஃபைவ் மினிட்ஸ் வந்து ரிலாக்ஸாக உங்களுக்கு ஏதோ ஒரு பிடிச்ச ஒரு வாட்டர் வாட்டர் வந்து குடிச்சிட்டு வரலாம், உம்மோடு கொஞ்சம் பேசிட்டு வரலாம், இல்லை வெளியே போயிட்டு நேச்சரை பார்த்துட்டு வரலாம். இது ஏதோ ஒரு விஷயத்தை உங்களுக்கு கண்டிப்பாக செய்யலாம். இது வந்து உங்களுக்கு எனர்ஜி ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்து அந்த படிக்கல படிப்பு வந்து ஒரு சோர்வாகாது, உங்களுக்கு ஒரு ஒரு ஆர்வம் ஒன்று ஏற்படும். ரைட்டா? இந்த விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம். அதே மாதிரி நீங்கள் என்ன நடக்குதுன்னா exam டைமுக்கு எல்லாத்தையும் நிறச்சி கொண்டு ஒரே அடியாக எல்லாம் ஒரே நேரத்தில் படிக்க பார்க்குறது, அது கட்டாயமாக நடக்காத விஷயம். அந்த இடத்துல தான் உங்களுக்கு டென்ஷன் வருது. எதை படிக்க, எப்படி படிக்க, என்ன மாதிரி படிக்க அப்படின்றது உங்களுக்கே தெளிவில்லாமல் போகுது. ரைட்டா? அப்போ அந்த இடத்துல தான் நீங்கள் யோசிக்கணும், இல்லை நான் வந்து படிக்கக்கூடிய விஷயத்த பார்ட் பார்ட்டாக படிப்பேன், பாகம் பாகமாக பிரித்து அதை பாடங்களையும் பிரித்து அதுக்கேற்ற மாதிரி படிப்பேன். அப்போ இப்போ ஒரு சப்ஜெக்ட் தான் லாஸ்ட்டுக்கு எல்லாத்தையும் நீங்கள் நிறச்சி கொண்டு படித்தா அது ந நடக்காத ஒரு விஷயம். ரைட்டா? ஏன்னா லாஸ்ட் படிக்காமே இருந்துட்டு லாஸ்ட்டுக்கு தான் உங்களுக்கு டென்ஷன் வரும். நீங்கள் அண்டே அன்றைக்கு இப்போ எப்பயுமே நான் சொல்கிறது ஆல்வேஸ் எவ்ரிடே நீங்கள் வந்து ஸ்கூல் படித்ததை டெய்லி வந்து சும்மா ஒரு ஒரு மீட்டல் ஒன்று எடுத்திருந்தாவே போதும். ஒரு மீட்டல் ஒன் தடவை நீங்கள் எடுத்து எடுத்திருந்தாவே உங்களுக்கு வந்து மனசில் டோட்டலாகவே பதிஞ்சிடும். அதனால் லாஸ்ட் கட்டத்தில் தான் எல்லாம் படிக்கணும்னு நிறச்சி கொண்டன கண்டிப்பாக உங்களுக்கு டென்ஷன் உண்டு வரும். அப்போ அந்த இடத்துல தான் நீங்கள் மனசுக்கு எடுத்து விரும்பி ரசித்து படிக்கணும், அதில் தேவையை உணர்ந்து படிக்கணும். அப்போ இந்த கட்டத்தில் தான் நீங்கள் பார்ட் பார்ட்டாக பிரிக்கணும். இப்போ தமிழ் சப்ஜெக்ட்னா தமிழ் சப்ஜெக்டில் இத்தனை இதுலேருந்து இதில் வரைக்கும் படிக்க போகிறேன், இத்தனை மணிலேருந்து இத்தனை மணி வரைக்கும், அதுக்கப்புறம் ஒரு பிரேக். ரைட்டா? நெக்ஸ்ட் மெக்ஸ் மெக்ஸில் வந்து சில கணக்குகளை வந்து செஞ்சு பார்க்குறது, அதே மாதிரி படிக்கிறது, ஆக்டிவிட்டீஸ் மாதிரி செய்கிறது, இதை வந்து உங்களுக்கே உங்களுக்கு செஞ்சுட்டு ஒரு அழகான ஒரு இந்த கிஃப்ட்டும் கொடுத்துக்கொள்ளலாம். ரைட்டா? உங்களுக்கு அங்கன்னைக்கு வந்து நீங்கள் செய்கிறது, இப்போ நான் இதை முடிச்சுட்டா இதுக்கு வந்து இத்தனை இத்தனை மார்க்ஸ் நானே போட்டுக்கொண்டுட்டா கண்டிப்பாக நான் இதை உம்மட்ட சொல்லி, இல்லாட்டி என்ன அப்படின்னா இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் பெரியவங்கன்னு சொன்னாலும் நான் எனக்கு ஒரு கிஃப்ட் பண்ணிக்கொள்வேன் அப்படின்ட்டு. ஸோ இந்த இடத்துல நீங்கள் செய்யும் போது கண்டிப்பாக உங்களுக்கு படிப்புடு மேலே ஆர்வம் வர்றது மட்டும் இல்லை, உங்களுக்கு ஒரு எனர்ஜி ஆயிக்கும். ரைட்டா? எப்பயுமே படிப்பு வந்து முக்கியம். ஏன்னா நாங்கள் எந்த கட்டத்துலையுமே எவ்வளோ தான் சொன்னாலும் அந்த படிப்புடைய அந்த பெருமதி வந்து சில கட்டங்களில் நிறைய விளங்கும். அதனால் நாங்கள் எப்பயுமே அலட்சியம் பண்ணாமல் அதை தேடி அதில் விஷயங்கள் தெரியலை அப்படின்னா நிறைய விஷயங்கள் தேடி படிக்கலாம் இல்லையா? முந்தைய காலங்களில் தான் படிக்கிறதுக்கான எங்களுக்கு விஷயங்கள் தெரியாமல் இருக்கும். இப்போ நிறைய டீச்சர்ஸ் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண ரெடியாக இருப்பாங்க. அதுக்கான தேடல்களுக்கான அதுக்கான இடங்கள் இருக்குது. அப்படியான இடங்களில் நீங்கள் படிக்கலாம். சரிதானே? அப்போ இந்த இடத்துல வந்து பரீட்சை இடத்துல எப்போவுமே டென்ஷன் ஆகாதீங்க. அந்த டென்ஷன்றது எப்போ வரணும்டா, அந்த படித்து முடித்து அழகாக ரிலாக்ஸ் ஆகல வந்தால் ஓகே. அது படிக்கணுன்ற டென்ஷன் தான் வரணுமே தவிர டென்ஷன் அதிகரிச்சிச்சுன்னா படிக்கிறது உங்களுக்கு மறந்து போகும். அதேமாதிரி படிக்கிறதுக்கு தோணாது. ஏண்டா அட அட எதடா நான் படிக்க, எதை எடுக்க அப்படின்னு மைண்ட் செட் தான் அந்த இடத்துக்கு வருமே தவிர படிப்பில் உங்களுக்கு ஆர்வமும் குறவும், அதே மாதிரி பயமும் வரும், அதே மாதிரி எதுவுமே பதியாது.
ஓகே தானே? ஸோ இந்த விஷயங்களை கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நீங்கள் எது செய்யணும்டா, உங்களுக்கு இப்போ நான் சொன்ன இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட மனசில் பதியும். இது என் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் கொடுத்திக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், அவங்க நிறைய பேர் வந்து இன்றைக்கி எக்ஸாமில் நல்ல மார்க்ஸ் எடுத்து அப்படி இருக்கக்கூடியவங்களே இருக்கிறாங்க. இப்போ exam ஒன்று நடக்குதுன்னா இப்போ எல்லாருக்கும் exam நடக்குது. அதில் தேவை இருக்கிறதுனால நிறைய பேரண்ட்ஸ் வந்து ரிக்வெஸ்ட் பண்ணீங்க. நிறைய இதில் வந்து motivation Magnet உள்ளவங்களும் எனக்கு ரிக்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்க, இப்படியான விஷயங்கள் செய்யுங்கன்ட்டு. அதனால தான் நான் உங்களுக்காக நேரம் எடுத்து செய்கிறேன். அதனால் நீங்கள் இதை கேட்டோமா இதை முடிச்சோமான்ட்டு இல்லாமல் கண்டிப்பாக உங்களோட லைஃப்பில் அப்ளை பண்ணுங்கள். இன்றைக்கே நீங்கள் இதை எடுத்து இதை நீங்கள் படித்து பாருங்கள். உங்களுக்கு எப்படி இன்ட்ரெஸ்ட் வருது அப்படின்றத நீங்கள் கட்டாயமாக கமெண்ட்லேயும் போடுங்க. ரைட்டா? அடுத்த செஷன் வந்து உங்களுக்கு என்ன ஹெட்டிங்கில் வேணும், எப்படி வேணும் அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த செஷன் வந்து உங்களுக்கு புரிஞ்சிச்சா, யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்றத கட்டாயமாக சொல்லுங்கள். அது அடுத்தடுத்த விஷயங்கள் எங்களுக்கு motivation Magnetல உங்களுக்கு வளமையாக ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு ஹெட்டிங்கில் ஏதாவது ஒரு முறையில் உங்களுக்கு தந்துட்டு இருக்கலாம் அப்படின்ற ஒரு செய்தியோட இந்த செஷன் நாங்கள் முடிப்போம். ரைட்டா? நிறைய பேர் வந்து லைவ்ல வந்திருக்கிறீங்க. உங்களுக்கான கேள்விகள் கேள்விகள் வந்திக்குதான் நான் கமெண்ட்டில் பார்க்குறேன். பட் எனக்கு புரியக்கூடிய மாதிரி கேள்விகள் வந்தில்லை. அதே மாதிரி இரண்டு விடயங்கள் எனக்கு சரியாக அது விளங்குதில்லை. எனிவே நீங்கள் கமெண்ட்லேயும் உங்களோட கேள்விகளை கேளுங்க. அடுத்த அடுத்த செஷன் உங்களுக்கு எப்படி வச்சா நல்லா, எது யூஸாக இருக்கும் அப்படின்ட்டு சொல்லுங்கள். சரியா? அதே மாதிரி நிறைய பேர் வந்து motivation Magnet எங்களோட வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, சேனல் இருக்குது, அதே மாதிரி எங்களோட யூடியூப் சேனல் இருக்குது, எஃபி, அதே மாதிரி டிக்டாக், இன்ஸ்டாகிராம் அதுகளும் இருக்குது. கண்டிப்பாக அதையும் ஃபாலோ பண்ணுங்கள். அதோடைய உங்களுக்கு எப்பயுமே motivation Magnet உங்களை மோட்டிவ் பண்ணக்கூடிய பல விடயங்கள் உங்களுக்காக வழங்க தயாராக இருக்குது அப்படின்ற ஒரு செய்தியோடு இந்த லைவை நாங்கள் முடிச்சுக்கொள்வோம். சரிதானே? இந்த செஷன் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு கமெண்ட்டில் போடுங்க. அடுத்தது இதை விட பெஸ்ட்டான உங்களுக்கு இன்னும் தரமான விடயங்கள் தர நான் தயாராக இருக்கிறேன். நான் ஃபாசரா ஜுனைதீன்.